இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே காரசாரமாக ஆந்திரா ஸ்பெஷல் பழமிளகாய் chutney எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது இன்றைக்கி சாப்பிட்றத விட அரைச்சிட்டு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் chutney யில் மொத்த பிளேட் இட்லியும் சாப்பிட்டு முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். தொட்டு தான் சாப்பிட்ணும், வலிச்செல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த chutney செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பழுத்த மிளகாயை இப்படி எடுத்துக்கோங்க. இதில் எத்தனை மிளகாய் வேணுமோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறமா பழுத்த மிளகாய் வச்சுருக்கிறீங்களா அதை சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் வேறு எதுவும் சேர்த்தாதீங்க. பழுத்த மிளகாய்ங்கிறது காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்காக புளி சேர்த்துருக்கேன். புளி போடுறப்ப அதோட காரத்தை அடக்கிரும், அதனால் தேவையான அளவு புளி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் போட்டிருக்கேன். இப்போ 2 பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதே ஸ்டேஜில் நல்லா இந்த chutney சுருக்குன்னு இருக்குங்க. அதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா வணக்கி விட்டுட்டிங்களா? இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா இப்போ ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வணக்கின chutney க்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி chutney யை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தாளிச்சிடலாம். தாளிக்காமல் சாப்பிட்டா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் இப்போ வாணலியில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உளுத்தம்பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கணும், நல்லா chutney டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த chutney இதோடு சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி தோசையோடு பரிமாறிடுங்க. karachutney யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி ஆந்திரா ஸ்பெஷல் chutney யாரெல்லாம் அரைச்சி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க இந்த chutney. இப்போ புது மிளகாய் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் பழுத்த மிளகாய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ chutney யிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட தோசையோட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெந்தய தோசை சுட்டு இந்த chutney வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பஞ்சு போல் ஊத்தாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும் chutney. இதுக்கு மேலே நல்லெண்ணெய் காம்பினேஷனே சூப்பர். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி நல்ல ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பழமிளகாய் andhrachutney ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.